பெரிய கோவிலை கட்டி சீரும் சிறப்புமாக ஆண்ட மாபெரும் மன்னர் முதலாம் ராஜராஜ சோழனின் அருமை மைந்தன் முதலாம் ராஜேந்திர சோழன் வடக்கே கங்கை நதி வரை, அதாவது தற்போதுள்ள ஒரிசா, வங்காளம், கல்கத்தா உள்பட தன் படையை அனுப்பி பெரும் வெற்றி கண்டு தஞ்சைக்கு பதிலாக புதிய தலைநகரை கங்கை கொண்ட சோழபுரத்தில் உருவாக்கினார்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
அப்போது அந்த நகரில் தஞ்சை பெரிய கோவில் போன்ற மாபெரும் கோவிலை கட்ட வேண்டும் என்று விரும்பினார். அவரது எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் அந்த நகரில் ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் மிகப்பெரிய சிவன் கோவில் கட்டும் வேலை தஞ்சையிலிருந்து அழைத்து வரப்பட்ட கட்டடக்கலை நிபுணர்கள், சிற்பிகள் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. தலைநகருக்குள் கோவிலை கட்டினால் பாதுகாப்பு கெடுபிடிகளை தாண்டி சுற்றுப்புறங்களில் வசிக்கும் சாதாரண மக்கள் அங்கு வந்து வழிபடுவது சிரமமாக இருக்கும் என்பதால் தலைநகருக்கு வெளியே கோவிலை கட்ட வேண்டும் என்று மன்னர் ராஜேந்திர சோழன் தீர்மானித்தார். எனவே தலைநகர்